நட்பே.
ஆமா.
இடியாப்ப குளமா? பழைய இடியாப்ப குளம்.
ஆ, இது என்னது? என்னடி இது? இத பார்க்கும்போது நம்ம காஞ்சனால காட்டுவோம்ல.
கவுண்டமணி ஜோக்குக்கு அந்த அருவம் லைட்டு. கவுண்டமணி ஜோக்குல அந்த அருவம்.
ஆமா, ஒரு கவுண்டமணி சக்கரம் வந்தது விளக்கு. இது என்னம்மா அது? இல்ல, இத பார்த்தா காஞ்சனால வரும்ல, அது மாதிரி காசுமா.
ம்.
ஏம்மா அம்மா, அந்த காலத்துல இதுல தானேம்மா அந்த சரக்கு வச்சு குடிப்பாங்க தானேம்மா?
ஆ, கரெக்ட். சரக்கு.
சரக்கு குடிப்பாங்க தானே இதுல? ஸ்டைலு குடிப்பாங்க இந்த காலத்துலலாம் அது.
அந்த அந்த மாதிரி காலத்துக்கு போ.
ஆ, இது ஆனா நம்ம வீட்டுல இருந்துச்சு, அம்மாச்சி வீட்டுல. என்னடி
அது கூட்டிருப்பாங்க போல, விட்டுரு.
ஊட்டி இருப்பாங்களா? ஏய், காரு நான் பாட்டுக்கு எதையாவது பிடிக்காம.
அம்மா, இந்தாண்ட பாரு, இந்தாண்ட பாரு.
இதோ இது என்னது? பரவாயில்ல, நிறைய கத்தி.
தேலு பாத்தியா மக்களே?
நம்ம நிறைய கடி வாங்கி.
இல்லை, அந்த வெளில அயல்நாட்டு காசு இதெல்லாம் இப்போ பணம். அவன் தானே நடத்துகிறான். அவன் தான் அவனு இதை அவன் தான் நடத்தான்.
யாரா?
ஏ சாதனா.
கற்கள்.
இந்த அகழ்வாராய்ச்சியில் போய் கலெக்ட் பண்ண.
ஸ்டாம்பு.
போதும் ஒரு
ம்,
அந்த காலத்து conductor badge, auto driver badge, இதெல்லாம் ஒரு இது. விசில் பார்த்துட்டு போலீஸ்காரங்க விசில். சரி, இது விசில் இருக்கு. இந்த பாரு, போலீஸ்காரங்க விசில், போலீஸ்காரங்க விசில். ஆரன், அந்த காலத்து ஆரன்.
பர்ஸு நேற்று காமிச்சிங்க பர்ஸு. இந்த விசிலு.
அந்த இதெல்லாம் இருக்கு. இந்த ரயில் விளக்கு, விளக்கு காட்டுவாங்களா ரயில்வே அந்த இதுக்கு சாமி விசில்.
ம்,
எடு எல்லாம் எடு அது அது மண் மண்ணில் செஞ்ச அந்த இது.
உடையாம பஞ்சு போட்டு வச்சிருக்காங்க.
அங்கிட்ட எடு, இங்கிட்ட எடு.
பார்த்தாலும் அதே நம்பராக இருக்கும்.
ஆ
நீங்கள் இந்த நம்பரை சொல்லுங்க.
zero six eight nine zero. ஆமாம்
நான் zero six eight nine zero.
ஆமாம்
ஆமா,
நீங்கள் சொன்ன நம்பரை நான் போடணும்.
ஜீரோ.
நாம இப்படி சொன்னோம்ல ஜீரோ சிக்ஸ் எயிட் நைன், இங்கிட்டு இருந்து அவங்க அதே நம்பர் தான்
ஆமாம், நம்ம இங்கிட்டு சொன்னால் அவர் அங்கிட்டு ஆ
ஆமாம், இந்த நம்பரு
தெரியுது.
ஆமாம், zero six eight nine zero.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான்.
அங்கிட்டு அவர் சொன்னால் zero six eight nine zero.
ஆ
நம்ம இங்கிட்டு கரெக்டாக சொன்னால் அவர் அங்கிட்டு தலை
இதுக்கு பேர் ஸ்ட்ரோபோகிராம்,
காதில் வாங்கி நல்லா சொல்லு, நல்லா சொல்லுங்க ஐயா. அவர் பாடு ஆம்பி
பேர் ஆம்பிகிராம். ஆம்பிகிராம் அப்படின்னு இதுக்கு பேர்.
ஆ
சைபர் ஒன்று எட்டு மூன்று எண்களால் தான் இது ஆகும்.
ஆ
இது சைபர் ஒன்று எட்டு ஆறும் ஒம்போதும் காம்பினேஷன்.
ஆ
இதை தலைகீழ பார்த்தா அதே நம்பரு. இதை தலைகீழ பார்த்தாலும் இடமிருந்து வலமும் வலமிருந்து இடம் பார்த்தாலும் அதே நம்பர்.
இடம் ஓகே. டிக்கெட்லாம் அந்த
ஒவ்வொரு எண்களுக்கு ஒவ்வொரு தன்மை.
தன்மை
ம்.
எடு இந்த இது
வெறுமன ஆறுங்கிற நம்பரை பார்த்தா ஒம்பது, வெறும் ஒம்பதை பார்த்தா ஆறு.
சரிங்க.
ஆனால்
ஆ
அம்பேத்கர், சிங், லால் பகதூர்,
அறுபத்தொம்போதுங்கிறது தலைகீழ பார்த்தாலும் அதே.
கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா, அறிஞர் அண்ணா. ஸ்டாம்பெல்லாம் எடுத்துக்க, ஸ்டாம்ப்பு தீப்பெட்டி ஐம்பது பைசா. அந்தந்த காலத்தில் வந்து நாலு ஐம்பது பைசா நாலு இது எடுத்து அப்படியே இங்கிட்டு எடு. ரொம்ப போட்டு அப்படியே மேலே எடுத்துக்க. ஸ்டாம்ப்பு, லெட்டர்ஸு, அந்த காலத்து லெட்டரு. அது மண் மண்ணில் செஞ்ச அந்த இது.
உடையாம பஞ்சு போட்டு வச்சிருக்காங்க.
அங்கிட்ட எடு, இங்கிட்ட எடு.
பார்த்தாலும் அதே நம்பராக இருக்கும்.
ஆ
நீங்கள் இந்த நம்பரை சொல்லுங்க.
zero six eight nine zero. ஆமாம்
நான் zero six eight nine zero.
ஆமாம்
ஆமா,
நீங்கள் சொன்ன நம்பரை நான் போடணும்.
ஜீரோ.
நாம இப்படி சொன்னோம்ல ஜீரோ சிக்ஸ் எயிட் நைன், இங்கிட்டு இருந்து அவங்க அதே நம்பர் தான்
ஆமாம், நம்ம இங்கிட்டு சொன்னால் அவர் அங்கிட்டு ஆ
ஆமாம், இந்த நம்பரு
தெரியுது.
ஆமாம், zero six eight nine zero.
நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நான்.
அங்கிட்டு அவர் சொன்னால் zero six eight nine zero.
ஆ.
நம்ம இங்கிட்டு கரெக்டாக சொன்னால் அவர் அங்கிட்டு.
இதுக்கு பேர் ஸ்ட்ரோபோகிராம்.
காதில் வாங்கி நல்லா சொல்லு, நல்லா சொல்லுங்க ஐயா. அவர் பாரு.
பேர் ஆம்பிகிராம்.
ஆம்பி
ஆம்பிகிராம் அப்படின்னு இதுக்கு பேர்.
ஆ
சைபர் ஒன்று எட்டு மூன்று எண்களால் தான் இது ஆகும்.
ஆ
இது சைபர் ஒன்று எட்டு ஆறும் ஒம்போதும் காம்பினேஷன்.
ஆ
இதை தலைகீழ பார்த்தா அதே நம்பரு. இதை தலைகீழ பார்த்தாலும் இடமிருந்து வலம், வலமிருந்து இடம் பார்த்தாலும் அதே.
இடம். ஓகே, டிக்கெட்லாம் அந்த
ஒவ்வொரு எண்களுக்கு ஒவ்வொரு தன்மை.
தன்மை
ம்.
இந்த இது
வெறுமனே ஆறுங்கிற நம்பரை பார்த்தா ஒம்பது, வெறும் ஒம்பதை பார்த்தா ஆறு.
சரிங்க.
ஆனால்
ஆ.
அம்பேத்கர், சிங், லால் பகதூர்,
அறுபத்தொம்போதுங்கிறது தலைகீழ பார்த்தாலும் அதே.
கல்வி கண் திறந்த காமராஜர் ஐயா, அறிஞர் அண்ணா. ஸ்டாம்பெல்லாம் எடுத்துக்க, ஸ்டாம்ப்பு தீப்பெட்டி ஐம்பது பைசா. அந்தந்த காலத்தில் வந்து நாலு ஐம்பது பைசா, நாலு எடுத்து அப்படியே இங்கிட்டும் எடு. இந்த மேலே எடுத்துக்க. இந்த காலத்து லெட்டர்ஸு, அந்த காலத்து லெட்டரு.
ஏய்,
ஆமா.
இடியாப்ப குளமா? பழைய இடியாப்ப குளம்.
ஆ. இது என்னது? என்னடி இது? இத பார்க்கும்போது நம்ம காஞ்சனால காட்டுவோம்ல.
கவுண்டமணி ஜோக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் லைட்டு. கவுண்டமணி ஜோக்குல வந்து அர்ஜென்ட்.
ஆமா, ஒரு கவுண்டமணி சக்கரம் வந்தது விளக்கு. இது என்னம்மா அது? இல்ல, இத பார்த்தா காஞ்சனால வரும்ல, அது மாதிரி காசுமா?
ம்.
ஏம்மா அம்மா, அந்த காலத்துல இதுல தானே அந்த சரக்கு வச்சு குடிப்பாங்க தானேம்மா?
ஆ, கரெக்ட்.
சரக்கு குடிப்பாங்க தானே இதுல? ஸ்டைலு குடிப்பாங்க இந்த காலத்துலலாம் அது.
அந்த அந்த மாதிரி காலத்துக்கு போ.
ஆஹ் இது ஆனா நம்ம வீட்டுல இருந்துச்சு, அம்மாச்சி வீட்டுல. என்னடி
அது கூட்டிருப்பாங்க போல, விட்டுரு.
ஊட்டி இருப்பாங்களாம். ஏய், காரு நான் பாட்டுக்கு எதையாவது பிடிக்காம.
அம்மா, இந்தாண்ட பாரு, இந்தாண்ட பாரு.
இது என்னது? பரவாயில்ல, நிறைய கத்தி.
ஏழு பாத்தியா மக்களே?
நம்ம நிறைய கடி வாங்கி.
இல்லை, அந்த வெளில அயல்நாட்டு காசு இதெல்லாம் போ பணம். அவன் தான் நடத்துகிறான். அவன் தான் ஓனர், இதை அவன் தான் நடத்துறான்.
யாரா?
ஏ சாதனா.
ஏன்டா எடுக்கிறீங்க?
கற்கள்.
இந்த அகழ்வார் ஆராய்ச்சியில் போய் கலெக்ட் பண்ண.
ஸ்டாம்பு.
ம்.